குழி என்ற அனுபவத்துக்கு வரும்போது, ஆமென், முதலாவது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ஃபர்ஸ்ட் திங், அங்கே முதல்ல யார் தெரியுமா உங்களை குழியில் வந்து சந்திப்பான்? சாத்தான். ஆமென். துன்பத்தில் போயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நீங்கள் எல்லாரும். ஒரு ரெண்டு பேர், மீதி எல்லாரும் ஓஹோன்னு வாழ்ந்திருக்கீங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம். துன்பங்களை நம்ம சகிக்கும் போது அங்கே சாத்தான் தான் நம்மளை குற்றம் சாட்டுவான். நீங்கள் நல்லவன் இல்லைன்னு சொல்லுவான், உனக்கு இது போதாதுன்னு சொல்லுவான். ஆமென். ஸோ ரெண்டு வாய்ஸ் நமக்கு குழியில் கேட்கும். ஒன்று நம்மளை கண்டிக்கின்ற சத்தம், இன்னொன்று நம்மளை உணர்த்துகின்ற பரிசுத்தாவியின் சத்தம். ஒன்று சாத்தான், இன்னும் பரிசுத்தாவியானவர். என்னைக்கெல்லாம் துன்பத்தில் போறீங்களோ அன்னைக்கு ரெண்டு பேருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும். ஒன்று பரிசுத்த ஆவியானவர், இன்னொன்று சாத்தான். சாத்தான் வேலை என்னங்க? குற்றம் சாட்டுற, கண்டமிங். ஆமேன். உங்களை கண்டம் பண்ணுவான். நீ எல்லாம் இப்படி இருந்தால் போதாது, நீ பண்ணதுக்கு செத்து தாண்டா தீரணும், உனக்கு கயிறே வாங்கி கொடுத்துருவான். அதான் அவனுடைய வேலை. ஆனால் ஆவியானவர் என்ன பண்ணுவார்னா உன்னை உணர்த்துவார். எப்படி உணர்த்துவார்? சும்மா ஒரு எக்ஸாம்பிள் யோசித்து பார்த்தா, நீ உன் மனைவி கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது, நீ இன்னைக்கே போய் மன்னிப்பு கேட்கறது ரொம்ப, அது ஆவியானவர் பேசுவார். சாத்தான் எப்படி தெரியுமா பேசுவான்? நீ எல்லாம் நல்லவனே கிடையாது, நேராக பிரிட்ஜாண்டு போய் தலையை ரயிலில் விடு. நீங்கள் புரிஞ்சுக்கலாம், இந்த ரெண்டு சத்தம் வரும்போது யார் உங்க கூட பேசுகிறாங்கன்னு. ஆமென். கண்டம்னேஷன், ஆக்கினைக்குரிய வார்த்தைகளை பேசுவது சாத்தானுடைய வேலை. உணர்த்துகின்ற நல்வார்த்தைகளை பேசுவது பரிசுத்தாவியானவர். ஆமென். ஸோ சாத்தானுடைய சத்தம் அப்படி இருக்கும். யோவான் 3:16 நமக்கு தெரியும், the most favourite verse, மிக முக்கியமான வசனம். For God so loved the world that he gave his only begotten Son, that whosoever believeth on him shall not perish but have everlasting life. அந்த வசனத்துக்கு அடுத்த வசனத்தில் இப்படி சொல்றாரு, நீங்க குழியில் இருக்கும்போது உங்களுக்கு தேவையில்லாத குற்றச்சாட்டின் சத்தங்களை சாத்தான் எழுப்பும் போது, ஆமென், சாத்தான் எழுப்பும் போது நீங்க புரிஞ்சுக்கணும், கடவுள் தண்டிக்கிறவர் அல்ல, கடவுள் உணர்த்துகிறவர். என்ன சொல்றார்? 16 வந்து உங்களுக்கு தெரியும். யோவான் 3:16 தெரியாதவங்க நீங்க அப்புறம் ரட்சிக்கப்படலன்னு அர்த்தம். இல்லைன்னா இன்னைக்கு வீட்டில் போய் திரும்ப படிச்சிருங்க. 17 சொல்றார், For God sent not his son, அவர் தன் குமாரனை இதற்காக அனுப்பவில்லை அப்படின்றார். இன்னொரு முறை சொல்ல, நீங்க அப்பா ஆமேன்னு சொல்லுங்க, அது வரைக்கும் சொல்லாத. இதற்காக அனுப்பவில்லை, எதற்காக? உங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க நான் அனுப்பவில்லை அப்படின்ட்டார். தைரியமா நீங்க சொல்ல போற ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இயேசுவை கர்த்தர் இந்த பூமிக்கு அனுப்பினது உங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதற்கு அல்ல, மாறாக பிதாவோடு உங்களை ஒப்புரவாக்குவதற்காக.
ஏன் உங்கள் ஆக்கினைக்குள்ளா தீர்க்கலனா, 18ஆம் வசனம் படிக்கும்போது சொல்லுது, நீங்கள் ஏற்கனவே தீர்க்கப்பட்டவர்கள். ஆமென். அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை, விசுவாசியாதவர்கள் ஏற்கனவே ஆக்கினைக்குள் இருக்கிறீர்கள். உங்களை ஆக்கினைக்கு தீர்க்க அடுத்த முறை நீங்க சோதனையில போகும்போது, ஆமென், உங்க துன்பத்தின் குழியில் இருக்கும்போது இன்னொரு சத்தம் வந்து உங்களை நீ பண்ண தப்புக்கு தான் இதெல்லாம் உனக்கு வந்துச்சுன்னு சொல்லும்போது நீங்க சொல்லணும், இது சாத்தானுடைய சத்தம் என்று சொல்லி காதை கொஞ்சம் மாத்தி வச்சீங்கன்னா பரிசுத்தாவியானவர் உன்னை உணர்த்தி என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லி உன்னை அதிலிருந்து தூக்கி நிறுத்தி வாழ வைக்க. ஆமேன் சொல்ல மாட்டீங்க? ஹல்லேலூயா. ஆமென். 37:31 இப்படி வாசிக்கிறோம். They took Joseph's tunic. அதுக்கப்புறம் ஜோசப்னுடைய வஸ்திரத்தை எடுத்து ஒரு ஆட்டினுடைய குட்டியை கொன்று அதன் ரத்தத்தில் அவன் வஸ்திரத்தை நனைத்து, and they sent the tunic to the father. தகப்பனிடத்தில் அதை கொண்டு போனார்கள். கொண்டு போய் தகப்பன் கிட்ட கேட்கிறாங்க, இந்த துணி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாங்க. இருக்கீங்களா எல்லாரும் உயிரோட? ஓகே, இந்த துணி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். ஆமென். He recognized it. அவர் அதை உணர்ந்து, ஆமா இது என் மகன் யோசேப்பினுடைய வஸ்திரம், பலவர்ண அங்கி என்று புரிந்து கொண்டு உடனே அவரே சொல்லுகிறார், அண்ணன்மார்கள் சொல்லவில்லை, It is my son's coat, an evil beast hath devoured him. Joseph is without doubt rent into pieces. Joseph செத்துட்டான்னு சகோதரர்கள் சொல்லவே இல்லை. அப்பாவே ஒரு முடிவுக்கு வருகிறார். என்ன முடிவு? கண்டிப்பா என் மகனை மிருகம் கடிச்சு கொன்னு என் புள்ள செத்து போயிட்டான். உண்மை என்னன்னா அவன் சாகவே. நல்லா கேட்டுக்கோங்க, வாழ்க்கையில சாத்தான் எப்படிப்பட்ட தந்திரம்னா, நீங்க இல்லாத ஒன்றை உங்களை நம்ப வச்சு 22 வருஷம் உங்களை சாவடிப்பான். ஓகே, நான் ஏதோ ஒன்று சொல்ல நினைக்கிறேன், நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமென். Satan can fabricate evidence. இந்த விஷயம் நடந்து தன் தகப்பன் 39வது வயதில் ஜோசப்பை சந்திக்கிற வரைக்கும் ஜோசப் மரிச்சான் என்ற ஒரு பொய்யையே நம்பி வாழ்ந்தார். ஆமென். சாத்தான் உங்கள் குழியில் உங்களுக்கு நிரூபிக்கிற விஷயம் என்ன தெரியுமாங்க? இந்த விஷயம் பொய்யான ஒரு விஷயத்தை உங்களை நம்ப வச்சு அதிலேயே உங்களை காலமெல்லாம் அழுத்தி வச்சிருவான். இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு ஜெபிக்கிறேங்க, அவன் சொன்ன எல்லா பொய்களை விட்டு நீங்க வெளியே வரணும். நான் இப்படி சொல்ல போறேங்க, ஜோசப் சாகலங்க, அவன் உயிரோடு தான் இருக்கிறான். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? Satan is so good, he can fabricate evidence and make you believe and make you jump into wrong conclusions. Amen. சகோதரர்கள் அப்படி சொல்லவே இல்லை. தகப்பன் அதை ஏற்றுக்கொண்டார். 22 வருஷம், 22 வருஷம், எல்லாம் சொல்லுங்க, 22 வருஷம்.
நான் மட்டும் அந்த அண்ணன்மாரில் ஒருத்தனா இருந்திருந்தேன்னா என்னைக்காவது ஒரு நாள் அவங்க அப்பங்கிட்ட சொல்லியிருப்பேன். 22 வருஷமும் இவனுங்க இதை சொல்லாமல் இருந்தானுங்கன்னா என்ன அண்ணனுங்கோ. எத்தனை ராத்திரி அந்த வஸ்திரத்தை பிடிச்சிட்டு யாக்கோபு அழுதிருப்பாரு, தூங்காம புலம்பி இருப்பாரு, என் புள்ள செத்துட்டானேன்னு அழுதிருப்பாரு. ஒருத்தனாவது போய் சும்மாப்பா அவனை சாவடிக்கல வித்துட்டோன்னு சொல்லியிருக்கு. இவனுங்க 22 வருஷம் வாயை மூட்டு அம்முன்னு இருந்தானுங்க பாருங்க. என்ன அண்ணன்மார்கள். குடி போன ஜோசப் தன்னுடைய தகப்பன் அந்த பொய்யை நம்ப வைத்தான். குழியில் உங்கள் வாழ்க்கை சோதனையாய் சந்திக்கும் போது நீங்க நல்லா புரிஞ்சிக்கணும், சாத்தான் உங்களை பல பொய்களை நம்ப வைத்து வருஷங்கள் அதில் வாழ வைக்க துடிப்பான். நீங்கள் அதை ஜெயிக்கணும் கர்த்தருடைய நாமத்தில். நான் சொல்ற சில வார்த்தைக்காம நீங்க பாவி அல்ல, நீங்கள் பரிசுத்தவான்கள். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் துரோகிகள் அல்ல, நீங்கள் கொலைக்காரர்கள் அல்ல, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் பரிசுத்தவான்கள், நீங்கள் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள். அதுக்கு மாறான ஒரு பொய்யில உங்களை அழுத்தி வைக்கும் போது அதை தாண்டி வருகிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. சாத்தான் கண்டிப்பான். ஆமென். உங்களை தண்டிக்கிற வார்த்தையை சொல்லுவான். பரிசுத்தாவியானவர் உங்களை உணர்த்தி வழிகாட்டுவார். எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் என்னை கைவிட மாட்டார்? இந்த குழியிலிருந்து நான் வரும்போது நல்ல கண்ணோட்டத்தோடு நல்ல தரிசனத்தோடு கர்த்தர் என்னை கொண்டு வருவார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? பொய்களை நம்பி வாழாதிருங்கள். ஹல்லேலூயா.